ஆக்கிரமிப்பு இஸ்ரேலுக்கும் ஹமாஸ்க்கும் பெரும் போர் நடைபெற்றிருக்கிற சூழலில் அறுபத்தைந்தாவது நாள் வந்து ம், இந்த வீடியோ போடுறோம். நீங்கள் பார்க்கக்கூடிய காட்சி என்னன்னா, ஒரு செல்ஃபி எடுக்கக்கூடிய அஹ், ஆக்கிரமிப்பு இஸ்ரேலினுடைய இராணுவத்தினர் வந்து ஒரு செல்ஃபி எடுக்கிறாங்க. இந்த செல்ஃபி இவர்கள் நினைத்தால் கூட இனிமேல் எடுக்க முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, இது பெரும்பாலானோர் வந்து என்னன்னு கேட்டால் ஹமாஸ் போராளிகளால் வந்து வீழ்த்தப்பட்டிருக்கிறார்கள் மொ- மொத்தமாக. இப்போ வந்து என்னன்னா, இஸ்ரேல் ராணுவ வீரர்கள்ட்ட மத்தியில் வந்து ஒரு பெரிய ஒரு ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. என்னன்னா, ஒரு செல் ஒரு செல்ஃபி எடுக்க கூட்டு கூட்டாக நின்று ஒரு செல்ஃபி எடுக்கக்கூடிய ஒரு சூழலாம் வருது. அதே மாதிரி பின்னாடி வந்து ஒரு இடிபாடுகளில் வந்து காசா மக்களுடைய அஹ், கட்டடங்கள் இடித்து அவர்களுடைய வாழ்வாதாரத்தை இடித்து அதன் மூலியமாக ஒரு இன்பத்தை தேடிக்கொண்ட இந்த மாதிரி இஸ்ரேலுடைய புகைப்படம் வந்து எடுத்துக்குவாங்க. என்னன்னா, பின்னாடி அந்த இடிபாடுகளும் இந்த குரூப் போட்டோலாம் எடுத்துக்குவாங்க. தொடர்ந்து இந்த நபர்களாக தேடி தேடி என்னன்னு கேட்டால் ஹமாஸ் வந்து படு அதாவது இவர்களை வந்து வீழ்த்தக்கூடிய சூழல் வரக்கூடிய சூழல இது வந்து காசாவில் வந்து முன்னாள் வந்து க- ஹமாஸினுடைய ஹெட் ஹெட் குவார்டர்ஸ்னு சொல்லப்படுற இந்த இடத்துல வந்து என்னன்னா, இந்த இடத்துல வந்து ஒரு போட்டோ எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஹமாஸால் வந்து இவர் வீழ்த்தப்பட்டிருக்காரு.